ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாடு சீக்கிரமாக தோப்புலேருந்து வந்துடுச்சு. வந்து இங்கே தட்டு எடுத்து போட்டேன், மாட்டுக்கு தட்டு போட்டேன். அந்த ப தட்டை சாப்பிட்டுட்டே இருக்குது மாடு. பால் கறக்கிற நேரம் ஆயிடுச்சு. இப்போ டைம் வந்து அஞ்சு மணி ஆகுது. அதனால் பால் கறக்கிற நேரம் ஆயிடுச்சு. பால் கற இன்னொரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்க. நான் மாட்டை பற்றி சொல்லணுன்றதுக்கோசரம் வீடியோ போடல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நான் நான் கீரி புல்லை வந்து தினமும் இந்த கீரி புல்லை ராவடி தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சு ஒரு சின்ன குஞ்சு கோழியை பிடிச்சிட்டு போய் அதை ரெக்கை தனியாக, இந்த மாடு கருப்பு மாடு இருக்குது இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ், அது அதுக்கு நேராக ரெக்கை தனியாக, தலை தனியாக, கால் தனியாக அந்த மாதிரி கத்தரிச்சி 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 போட்டுட்டு உடம்ப மட்டும் எடுத்துன்னு போய் சாப்பிட்ருக்கு சாப்பிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கீரி புள்ளைக்கு என்ன வழி பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், இந்த கீரி புள்ளையை எப்படியெல்லாம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கீரி புள்ள வலி ஒன்றும் கீரி புள்ளோட இம்சை தாங்க முடியல. நாளைக்கு வந்து என்னோடய மகனோட பிறந்த நாள். இவனுக்கு நாலு முடிஞ்சு அஞ்சு வயசு அஞ்சு வயசு ஸ்டார்ட் ஆகுது நாளையிலிருந்து. அவனையும் வாழ்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்ல எனக்கு நாளைக்கு பிறந்த நாள் சொல்ல.
எனக்கு நாளைக்கு பிறந்த நாள்.
ம்
இனிய வாழ்த்துங்கள்.
ம் சரி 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 நான் பட்டு சொல்லிட்டா. ம் ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பூச்செடி வந்து பூச்செடியெல்லாம் அறுவடை பண்ணின்னு இருக்கேன். பூச்செடி பாருங்கள் துளிர் விட்டுருக்கு. பூச்செடி வந்து ரொம்ப உடப்பு இதாகிடுச்சி. பூச்செடியெல்லாம் உடச்சி விட்டதெல்லாம் இது பண்ணிவிட்டு, சரி இந்த புல் ரொம்ப இதாக இருக்குது. நான் வந்து அந்த கரும்புத்துலேருந்து அந்த வரைக்கும் தான் கொத்தி எடுத்திருக்கேன். கொத்துனதெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக தெரியும் பாருங்கள். இங்கே வந்து நான் புல் வந்து இந்த புல்லெல்லாம் பூ பீராயில் பீராஞ்சி போட்டிருந்தேன்னா க்ளீனாக தெரிஞ்சிருக்கும். பீராயில் கோழிங்க வந்து அது கலாரி கலாரி கால்லே கலாரி கலாரி விட்டுருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரும்பு வந்து பன்னி கரும்பு. நான் வந்து போன வருஷம் கரெக்டாக போன வருஷம் பொங்கல் நன்னே நட்டேன் அந்த கரும்பை வந்து. இந்த வருஷம் பொங்கலுக்கு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி கடை சாப்பிட்டுட்டோம். பொங்கலே வரல, இருபத்தஞ்சி கடை சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டும் பாருங்கள் எவ்வளோ கரும்பு இருக்குன்ட்டு பாருங்கள், இவ்வளோ கரும்பு இருக்குது. நம்ம காசு கொடுத்து வாங்கினா இந்த கரும்பு ஒரு கெடை வந்து எழுபது ரூபா எண்பது ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் சிட்டியில் போய் கேட்டால். ஆனால் நம்மக்கிட்ட வாங்குறது எவ்வளோக்கு கேட்குறாங்க தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு கெடை இருபது ரூபா.
வெறும் இருபது ரூபாய்க்கு இந்த கரும்பை கேட்குறாங்க. இந்த கரும்போட விலை வந்து இருபது ரூபா தான். எவ்வளோ ஒசரம் இருக்குது, இவ்வளோ ஒசரம் கரும்பை வெறும் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறாங்க. அதை நம்மக்கிட்ட ஒரு புல் ஒரு துண்டு ம் ஒரு துண்டு இருபது ரூபான்னு தான் நமக்கு விற்குவாங்க. ஆனால் அவங்க ஒரு புல்லே இருபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின்னு போகிறாங்க.